இயற்கை நேசிக்கும் அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். பகுதிக்கேற்ற பயிர். தமிழர்கள் நிலத்தை குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என பிரித்து கையாண்டு வந்துள்ளனர். அதன்படி முல்லை என்பது காடு, காடு சார்ந்த இடம், புஞ்சை நிலம். ஆதிரை மேய்த்தல்தான் தொழிலாக இருக்கும் என்றார்கள். ஆடு மாடு வளர்ப்பு விவசாயத்தில் லாபம் தரும் தொழிலா தொழில். அதன் மூலம் கிடைக்கும் உரத்தில் இயற்கை விவசாயம் செழிக்கும். எங்கள் பகுதியில் ஆண்டு சராசரி மழை அறுநூற்றி ஐம்பது மில்லி மீட்டர். மழைக்காலமான அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மாதத்தில் முந்நூற்றி ஐம்பது மில்லி மீட்டர் மழை கிடைக்கும். ஆண்டுதோறும் இந்த மழையை பயன்படுத்தி தீவனச்சோளம், காக்காச்சோளம் விதைத்து பாதி பூத்த பருவத்தில் அறுவடை செய்து தரமான தீவனமாக அமையும். இந்த வருடம் டிராக்டர் மூலம் அறுவடை செய்து டிராக்டர் மூலம் கட்டி படப்பு வைத்துள்ளோம். இன்றைய சூழலில் புவி வெப்பமாதல், காலநிலை மாறுபாடு ஆகிய இயற்கை பேரிடர்களை தகவமைத்து பெய்யும் மழையை மட்டுமே பயன்படுத்தி நிலத்தடி நீரை காலி செய்யாத ஒரு அமைப்பு. இதனால் பெய்யும் மழை நீர் உருண்டு ஓடாமல் நிலத்திற்குள் ஊடுருவும் என்பதும் நல்ல விஷயமே. இது கால்நடைகளுக்கான ஒரு சத்தான உலர் தீவனம் ஆகும். இந்த தீவனம் ஈரம் படாமல் நல்ல முறையில் படப்பு அமைந்தால் மூன்று ஆண்டுகள் வரை பயிர் பாதுகாக்க இயலும் என்பது சிறப்பு. நாள் ஆக ஆக இதன் மிருதுத்தன்மை கூடும். கால்நடைகள் விரும்பி உண்ணும். எனவே அன்பர்களே, இயற்கையை காக்கும் வழியில் தீவனச்சோளம் விதைத்து பயன்பெறுங்கள். அன்புடன் உங்கள் Chandramohan, C E O, Mullai Thinai Eco Farm Producer Company Limited.